கனடாவின் மொன்றியல் நகரில் லாச்சின் பெருநகர் பகுதியிலே இருக்கின்ற ஒரு குடியிருப்பு நீச்சல் குளத்தில் மூழ்கி 34 வயதுடைய தாயும் அவரது 3 வயது மகனும் உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த செவ்வாய்க்கிழமை இரவு 9:35 அளவிலே புரோவோஸ்ட் வீதிக்கு அருகிலுள்ள 20E அவென்யூவில் இந்த துயரச் சம்பவம் நிகழ்ந்துள்ளது. சம்பவம் குறித்து அவசர உதவி இலக்கமான 911ற்கு அழைப்பு வந்திருக்கின்றது. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்த முதலுதவி பணியாளர்கள் தாய் மற்றும் மகன் இருவரையும் சுயநினைவற்ற நிலையில் கண்டெடுத்ததாக மொன்றியல் காவல்துறை செய்தி தொடர்பாளர் கரோலின் செஃப்ரபில்ஸ் தெரிவித்தார். மீட்பு குழுவினர் இருவருக்கும் CPR எனப்படும் முதலுதவி சிகிச்சையை மேற்கொண்டனர். இருந்தபோதிலும் சிகிச்சை பலனின்றி சம்பவ இடத்திலேயே இருவரும் உயிரிழந்து விட்டதாக அறிவிக்கப்பட்டது என அவர் மேலும் குறிப்பிட்டார். இந்த சம்பவம் குறித்து புலனாய்வாளர்கள் மேற்கொண்ட விசாரணையில் இதில் எந்தவிதமான குற்றவியல் கூறுகளும் இல்லை என்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. இது ஒரு எதிர்பாராத விபத்து என போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்திருக்கின்றார். இதனையடுத்து வழக்கு மேலதிக விசாரணைகளுக்காக மரண விசாரணை அதிகாரியின் அலுவலகத்திற்கு மாற்றப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் அப்பகுதியில் வசிக்கும் மக்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியையும் சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்கின்றது. கனேடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனேடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலும் இணைந்திருங்கள். நன்றி.